ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். ஹோப் நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆற்று நண்டை வச்சு காரசாரமான நண்டு ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து நண்டை இடித்து எடுத்துக்கோங்க. அது ஒரு பக்கத்து ஓரமாக அப்படியே இருக்கட்டும். பிறகு ஒரு 2 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 2 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எல்லாத்தையும் தனித்தனியாக இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு காரத்துக்கு தகுந்தாப்புல சீரகமும் மிளகும் சேர்த்து நல்லா நுணுக்கி வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு பாத்திரத்தை அடுப்பில் ஏற்றிருங்க. ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்த பருப்பு போட்டு நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இடிச்சு வச்சிருக்க எல்லா பொருட்களையும் அது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கணும். பிறகு நம்ம கையால் கரைச்சி வச்சிருக்க தக்காளியையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் பெரிய சைஸ்ல ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டேன். தக்காளி கரைஞ்சி வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நல்லா தக்காளி கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் சீரகையும் மிளகையும் நம்ம இடிச்சு வச்சிருக்கோம்ல, அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கிட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். முறைக்கூட்டி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இடிச்சு வச்சிருக்க நண்டையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா முறைக்கூட்டி கொதிச்சு வந்தோன்னே இறக்கிடலாம். சூடாக இருக்கும் போதே குடிச்சிருங்க. நெஞ்சு சளிலாம் எங்கே போச்சுன்னே தெரியாமல் காணாமல் போயிடும். Thank you for